நீங்க பேசலாம்.
ஸ்க்ரீன் வந்துச்சு. இந்த
ரெண்டாவது வந்துச்சு, ரெண்டு பேர். விஸ்வநாத் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் விஸ்வா.
வணக்கம். கட் பண்ணுங்க
ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஓகே
லைவ் போயிட்டு இருக்குங்க.
அந்த லைவ் அங்கே வந்துச்சு, இங்கே வரல. மொபைலில்
லைவ் போயிட்டு இருக்கா? இப்போ
போயிட்டு தான்.
போயிட்டு
சரி.
ஆரம்பிச்சிடலாமா? ம் ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். நேரலையில நம்மிடம் இணைந்திருக்கிறார் சீனியர் செய்தியாளர் விஸ்வநாத் அவர்கள். வணக்கம் விஸ்வா.
வணக்கம் ஜூட். ப்ளூ பிக்ஸில் முதல் முறையா நீங்க வந்து அது இந்த தேர்தலை வந்து நேரலை பண்றீங்க. இந்த முயற்சிக்கு முதல்ல பாராட்டுகள்.
நன்றி.
ஏன்னா ஒரு நேரலை பண்றது அப்படின்னா கொஞ்சம் தாமதமாகும், முதல்ல சில நேரத்துல வரும்.
கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் எரர்லாம் வரும்.
சரி, அதெல்லாம் தாண்டி வந்து இப்போ நம்ம தேர்தல் கிட்டத்தட்ட ஐநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு கிட்டத்தட்ட ஒரு அளவுக்கு வெளியே வந்துருச்சு. சரி, உங்களுடைய கேள்விகளிலிருந்து தொடங்குவோம்.
வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ரிசல்ட்டை சொல்ல சொல்ல நம்பர்ஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கும்.
ம்.
இப்போ இருக்கிற கரண்ட் நிலவரப்படி nda வந்து இருநூத்தி எண்பத்தி ஒன்பது, இந்திய கூட்டணி இருநூத்தி முப்பத்தாறு, அதர்ஸ் வந்து பதினெட்டு. இப்போ தமிழகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நாற்பதுக்கு நாற்பதுன்னு திமுக கிளீன் ஸ்வீப்பு. அதுக்கப்புறம் இது மாறுமா மாறாடுறது மாறுமா மாறாதது நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். இப்போ இந்த கருத்து கணிப்புல என்ன சொன்னாங்கன்னா, பாஜக நானூறு சீட்டுக்கு மேல அடிக்கும், congress இந்திய கூட்டணி வந்து நூறுக்கு மேல தாண்டாதுன்னு அடிச்சு சத்தியம் பண்ணாத குறையா சொன்னாங்க. இப்போ வந்து இருநூத்தி முப்பத்தாறு வந்திருக்கிறாங்க. இது எல்லாம் மீறி எதை சொன்னாங்களோ அதே அரசியல் வல்லுநர்கள் அனைவருமே வந்து இந்திய கூட்டணி ஆட்சி அமைவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
நீங்க இந்த நானூறு அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது முழுக்க முழுக்க modi அவர்களும் பாஜகவும் என்ன முன்னிலைப்படுத்துச்சோ அந்த நானூறுங்கிற முழக்கம் அவங்களுடைய முழக்கம். அதைத்தான் இந்த காட்சி தொலைக்காட்சி ஊடகங்கள்லாம் பிரதிபலிச்சாங்க. அப்பவே சொன்னோம், அது ரொம்ப அபத்தமா இருந்துச்சு. அது சொல்லலாம், நீங்க வந்து கட்சிக்கு ஜா வந்து ஆதரவா இருக்கலாம், ஆஹ் தவறு கிடையாது, அந்த நிலைப்பாடு எடுக்கலாம். ஆனா அளவுக்கு அதிகமா வந்து பொய் பேசக்கூடாது, ஏக்கரா கணக்குல பொய் பேசக்கூடாது.
ம்
ஸோ ரெண்டாயிரத்தி நான்குல இருந்தே இந்த எக்ஸிட் போல் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சரியான ஒரு வெற்றி தந்து கிடையாது, நிறைய ஃபிளாப் ஆயிருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் இதுவும் ஃபிளாப்னு தான் சொன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபிளாப் ஆயிருக்கு. ஸோ கள நிலவரத்துக்கு வந்த ரிசல்ட்டுக்கும் அந்த எக்ஸிட் போல்ல சொன்ன ரிசல்ட்டுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படிங்கிறது இருக்கு. ஆஹ் குறிப்பா நீங்க வந்து முன்னூற்றி ஐம்பது முன்னூத்தி எழுபது அவங்களாம் முதல்ல நானூறுனாங்க, அப்புறம் அவங்களே குறைச்சிக்கிட்டாங்க. அதைத்தான் வந்து அப்படியே தொலைக்காட்சி ஊடகங்கள் செஞ்சதுன்னு வந்து பாக்குறோம். ஆனால் நம்ம தொடக்கத்துல இருந்தே சொல்லியிருந்தோம், நான் வந்து நேர்காணல் கொடுத்த போது கடந்த வாரம் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாத காலமாகவே நம்ம சொல்லிட்டு இருக்கிறது என்னன்னா, இந்த தேர்தல் பாஜகவிற்கு ஒரு எளிமையான சுலபமான தேர்தலாக இருக்க போறதில்லை அப்படின்னு உறுதியாவே நம்ம சொன்னோம். அதற்கான காரணங்களையும் நம்ம முன் வச்சோம். சும்மா ஏதோ வந்து ஒத்தையா ரெட்டையா போட்டுலாம் இல்லை. ஒட்டுமொத்தமா காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய இன்றைய அரசியல் நிலவரம் என்ன, பாஜக செய்து கொண்டிருக்கக்கூடிய பிழை என்ன, இது நம்ம சொல்லல. உண்மையை சொல்ல போனா ஆஹ் பாஜகவினுடைய குறிப்பாக பிரதமர் நரேந்திர modi அவர்களும் அதே போல amit shah அவர்களும் அவங்க பரப்புரையில செய்த ஆஹ் முன்பின் மாற்றங்கள், முரண்பாடுகள், திடீர்னு சம்மந்தம் இல்லாம வந்து லோக்கல் இஷ்யூ எடுக்கிறது, தனி மனித தாக்குதல் நடத்துறது, சிறுபான்மை மக்களுக்கு முன்னுக்கு பின் முரணா பேசுறது அப்படின்னு நிறைய வந்து அவர்கள் முரண்பாடு இருந்துச்சு. ஸோ தங்களுடைய சாதனைகளை சொல்லி அவர்கள் வந்து வாக்கு கேட்கறத விட வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான ஒரு தாக்குதல் மூலமா தொடுக்க தொடங்குன போதே திணறாங்க அப்படின்னு தெரிஞ்சுது. காரணம் என்ன, ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதுமே ஜிஎஸ்டியினுடைய பாதிப்பு, அன்எம்ப்ளாய்மெண்ட் என்று சொல்லக்கூடிய வேலை வாய்ப்பின்மை, இதெல்லாம் பெரிய பிரச்சனையா இருக்கு. ஆனால் அதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இருநூற்றி எண்பத்தி ஒன்பது கிட்டத்தட்ட இருநூற்றி தொண்ணூறுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இது காலையிலிருந்து இது இருநூத்தி தொண்ணூறு தாண்டல. பாரதிய ஜனதா கட்சியின் ஒட்டுமொத்த கூட்டணியினுடைய இந்த எண்ணிக்கை
இது கூட்டணியோட சேர்த்த ஃபிகர் தான் இது.
இதை வந்து கூட்டணியோட சேர்த்தது. அதிலே பாஜக வந்து இருநூற்றி நாற்பதை தாண்டல. ஆனால் கடந்த பத்தாண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சி தனிப்பெரும்பான்மையோடு பாரதிய ஜனதா கட்சி மட்டுமே இந்த மேஜிக் மேஜிக் என்று சொல்லக்கூடிய இருநூற்றி எழுபத்தி ரெண்டை தாண்டி வந்து அவங்க தனிப்பட்ட முறையில் இருந்தாங்க.
ஃபுல் மெஜாரிட்டி.
இந்த முறை அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இப்போ வந்து என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைத்தாலும் கூட அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தனித்த ஆட்சி அல்ல. அவர்கள் கூட்டணியினுடைய கூட்டணி கட்சிகளுடைய தயவோடு தான் ஆட்சியை அமைக்க முடியும் அப்படிங்கிறதா இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் வந்து பார்க்கும் பொழுது நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு கசப்பான தேர்தல். பத்தாண்டுகள் கழித்து பாரதிய ஜனதா கட்சிக்கு முழுமையாக ஆஹ் கலாப்பட்டி சாவியை மக்கள் கொடுக்கல. அப்ப கூட்டணி கட்சியோட சேர்ந்து வந்து நீ ஆட்சி செய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல congress கட்சிக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க, நீ வந்து ஒழுங்கா இருந்து நீங்க ரெண்டு ரெண்டு டேர்ம் வந்து நீ வரல, ஆனால் இன்னும் நீ வந்து உன்னை சரிப்படுத்திக்காம யார் பிரதமர் வேட்பாளர்னு சொல்லல, ஒரு
ஏற்கனவே ரெண்டு வருஷம் வார்னிங் கொடுத்துருக்காங்க. இல்ல, அது ஒரு பெரிய குழப்பமா இருக்குல்ல இந்திய கூட்டணியில.
அதான் ஒரு தெளிவு இல்லாம இருக்க,
இவ்வளவு டஃப் கொடுத்து மேல வர முடியாத அளவுக்கு அது என்ன
அதுதான் சொல்றேன், ஒரு தெளிவு இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க. ஆனா அதே சமயம் உனக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு கிரீன் சிக்னல் கொடுக்குறேன், ஒழுங்கா இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோ, அடுத்த தேர்தலையாவது நீ வந்து முன்னேறி வர வழியை பாருன்னு இருநூற்றி முப்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்க. இது ஒண்ணு வந்து ஒரு டீசென்டான ஒரு சேசிங் தான்.
ஸ்கோர்
ஸோ இருநூற்றி எண் தொண்ணூறு பிளஸ் இருநூற்றி முப்பத்தி ஆறுனா ஒரு ஐம்பத்தி ஐந்து தொகுதிகளில் தான், ஐம்பதுல இருந்து அறுபது தொகுதிகள் தான் டிஃபரன்ஸ்.
டிஃபரன்ஸ் இருக்கு.
அதுவும் பல தொகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தது ஒரு ஐயாயிரத்துக்கு குறைவா இருந்துச்சு அப்படின்னா அது மாறலாம், சரிங்களா?
ம்
ஒரு பதினேழு இருபத்தி ரெண்டு சுற்றுக்கள் போகும்போது ஒரு பதினைந்து சுற்றுக்களுக்கு மேல மேல சில வந்து காலையில வந்து பார்த்தீங்கன்னா பாமகவினுடைய சௌமியா அவர்கள் தொடர்ந்து முன்னேறிட்டே போயிட்டு இருந்தாங்க.
ஃபுல் லீடிங்ல வந்தாங்க, ஸ்கோர் மாறிடுச்சு.
ஆனா கடைசியில வரக்கூடிய சுற்றுகள்ல வந்து மாறிடுச்சு. ஸோ அது மாதிரி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆக மொத்தம் இந்த தேர்தல் வந்து பாரதிய ஜனதா கட்சி கற்பனை செய்தது போல அல்லது அவர்கள் பரப்புரை செய்தது போல நானூறுல இல்லை, ஒட்டுமொத்தமாகவே இருநூற்றி தொண்ணூறை தாண்டவில்லை. அதுல பாரதிய ஜனதா கட்சி இருநூற்றி நாற்பதை தாண்டவில்லை. தனிப்பெரும்பான்மை என்கிற அது கூட இலக்கை நோக்கி போகல. இப்போ வந்து என்டி இந்தியா கூட்டணியும் வந்து பார்த்தீங்கன்னா இருநூற்றி முப்பத்தி ரெண்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த நம்பர்ஸ் வந்து நெருங்கி வருது, இருநூற்றி எழுபத்தி ரெண்டு பக்கமா நம்பர் நெருங்கி வருது அப்படின்னா ரெண்டு பேருமே ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படிங்கிற கண்டிஷன் வரும்போது ரெண்டு பேருமே ஆட்சி அமைக்கிறதுக்கான போட்டிகள் போடலாம், வலை வீசலாம், எம்பிக்களை வந்து தூக்கலாம், அதே போல வந்து பேரம் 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 பேசலாம், ஆட்சி அமைக்கிறேன்னு சொல்லலாம்.
கப்பலுக்கு கொண்டு போகலாம், பஸ்ஸில் கொண்டு செல்லலாம், குதிரை பேரம்.
என்னன்னா இதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் நெருங்கி வந்துச்சுன்னா காங்கிரஸும் பத்தாண்டுகள் வந்து காய்ந்து போய் கிடக்குது. எப்படி திமுக பத்து ஆண்டுகள் இங்க வந்து சிரமமாய் வந்த உடனே இப்ப ஐந்து ஆண்டுகள் வந்து பண்றாங்களோ அதே போல அந்த வாய்ப்பை எப்படியாவது பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நம்பர்ஸ் வந்து நெருங்கி வந்துச்சுன்னா இவங்களும் வந்து இந்த குதிரை பேரத்துல வந்து இறங்கி விளையாடுவாங்க அப்படிங்கிறத இன்றைய நிலவரமா இருக்கு. எனவே ஆட்சி அமைப்பதற்கு இவங்க எடுத்துக்காட்டா இருநூத்தி தொண்ணூத்தி நாலு அப்படிங்கிறது வந்து அப்படியே வெற்றி முழுவதுமாக வெற்றியாக அறிவிக்கப்பட்டால் பரவாயில்ல, ஏதாவது முன்னிலை அப்படின்னு தான் வருது.
ம்.
இதில் வெற்றி எத்தனை அப்படின்னு நம்ம பார்க்கணும் நம்ம. ஸோ அனௌன்ஸ்டு ஃபைனல்லி அனௌன்ஸ்டு அப்படிங்கிற தொகுதிகள் பார்த்தா தான் நமக்கு வந்து சரியா நமக்கு அது தெரியும்.
ஒரு நம்ம ஒரு ஒரு முடிவு வர முடியும்.
ஸோ அப்போ நம்பர்ஸ் யார் நெருங்கி வர்றாங்கன்னு தெரியும். இதில் அங்கிருந்து க பிஜேபி கூட்டணியிலிருந்து எதையாவது கட்சிகளை வந்து புல் அவுட் பண்ண முடியுமான்னு congress முயற்சி பண்ணலாம்.
இல்ல, congress ஆல்ரெடி ஸ்டார்டட்னு போடுறாங்க.
ஆனா எப்படி
அவங்க கிட்ட இருக்கிற கூட்டணியை குறிப்பா சந்திரபாபு நாயுடு வந்து கொண்டு வர்றதுக்கான வேலைகள்.
ஆமா, சந்திரபாபு நாயுடு எப்படின்னா அவர்
ஏன்னா அவரு ஆல்ரெடி நைன்டிஸ்ல கிங் மேக்கரா இருந்திருக்கிறாரு.
ஆமா
அவரு பாஜக கூட்டணியில இருக்காரு. இதுக்கு இதுக்கு இடையில வந்து திமுக சார்பில் வந்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் வந்து தனிப்பட்ட முறையில கூப்பிட்டு வாழ்த்து தெரிவிச்சாரு.
அவரு அவரும் பேசியிருக்கார், சிவகுமாரும் பேசியிருக்கிறதா தகவல் கர்நாடகா.
ஆமா, எல்லாருமே ரூட் போட்டுட்டு இருக்காங்க. அவரு வருவாரா?
ஏன்னா இல்ல நீங்க என்னன்னா அவர் இப்ப தனிப்பட்ட ஒரு பெரும்பான்மையில வந்து வெற்றி பெற்றிருக்காரு சட்டமன்ற தேர்தலில்.
ஆமா, மெஜாரிட்டி இல்ல.
ஸோ இப்போ அவர் கா பிஜேபி சார்ந்து இருக்கணும்னு அவருக்கு அவசியம் இல்லை.
ம்.
அதனால அவர் வந்து முடிவெடுக்க முடியும். ஸோ நாளைக்கு வந்து அவர் என்ன ரெண்டாவது வந்து அவருக்கு வந்து இந்திய அரசியல்ல ஒன்றும் பெரிய அவருக்கு இது இல்லை, மாநில அரசியல் தான் அது கொலவெறியோடு இருக்கிற ஒய்எஸ்எஸ்ஆர், ஆமா ஒய்எஸ்எஸ்ஆர் குடும்பத்து மேல கொலவெறியோடு இருக்காரு வச்சுக்கலாம்.
மாநில அரசியல் தான். ஜெயில் ஜெயில் ஜெயிலர் டூ எடுக்கணும்னு இருக்காரு.
ஸோ அதனால அவர் மாநிலத்துல பண்ணுவாரு. மேபி அவருக்கு இந்த ஒரு நல்ல வந்து ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு வரும் பொழுது அதுல வந்து ஏதாவது அவங்களுக்கு மினிஸ்டர் போஸ்டோ, ஏன்னா இப்ப கூட வந்து ஒரு டிமாண்ட் வச்ச மாதிரி ஒரு உங்களுக்கு சிறப்பு அந்தஸ்தெல்லாம் கொடுக்குறாங்கலாம் சொல்லி ஏதோ congress வந்து பேசுறதா தகவல். அதனால அதுல
இல்ல, பேச ஆரம்பிச்சிட்டாங்களாம் கிட்டத்தட்ட.
இருக்கும், இது இருக்கும்.
ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி பத்து வருஷ இடைவெளி, இன்னொன்னு ஸ்கோர் வந்து நீங்க சொன்ன மாதிரி ஐம்பது அறுபது இன்னும் ரவுண்ட்ஸ் இருக்கு. அது லேட் ஆக லேட் ஆக லேட் ஆக காங்கிரஸுக்கான வாய்ப்பு ஜாஸ்தியா இருக்குன்னு நிறைய பேர் சொல்றாங்க.
ஆமா,
அதை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் நீங்க நம்பர் பக்கத்துல இருநூ இருநூற்றி முப்பத்தி ரெண்டு இருக்காங்க இப்பவே. congress கூட்டணி இருநூற்றி முப்பத்தி ரெண்டு இருக்கு, இவங்க இருநூற்றி தொண்ணூத்தி நாலு இருக்காங்க.
இன்னும் ரவுண்ட்ஸ் இருக்கு.
ஆனா ஆனா நீங்க வந்து பொதுவா நீங்க வந்து யாரை ஆட்சி அமைக்க கூப்பிடுவாங்கன்னா சிங்கிள் மெஜாரிட்டியா சிங்கிளா இருக்கக்கூடிய இருநூற்றி நாற்பது தொகுதிகளை கடந்து தனிப்பட்ட முறையில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி முதல்ல அவங்க தான் கூப்பிடுறது மரபு.
அவங்களதான் கூப்பிடுவாங்க,
ஸோ அதையெல்லாம் தாண்டி அவங்க வந்து அந்த ஹவுஸ்ல போயிட்டு அவங்க வந்து தங்களுடைய பெரும்பான்மையை நிரூபிக்கணும்.
நிரூபிக்கணும்.
இதுக்கிடையில என்னென்னவெல்லாம் நடக்க போகிறது இனிமேதான் டிராமா எல்லாம் இருக்கு. ஸோ பொலிட்டிக்கல் டிராமா, ஆமா பொலிட்டிக்கல் டிராமா இல்ல நாங்க அந்த மாதிரி இதெல்லாம் போகல, நாங்க நல்ல பிள்ளையா இருந்துக்கிறோம்னு congress கூட்டணி சொல்லிட்டு அமைதியா எதிர்கட்சியா உட்கார்ந்துக்க போறாங்களான்னு அதுவும் தெரியல.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த குதிரை பேரம் நியூஸ் தனியா அடிக்கணும். ஆ.
ஆனாலும் வலிமையான எதிர்கட்சி ஒன்று.
இரண்டாவது, பாரதிய ஜனதா கட்சி தனிச்சையா செயல்பட முடியாது.
ஆஹ் அதுதான் முக்கியமான பாயிண்ட்.
இந்த முறை நீங்க வந்து மிக முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இதுதான் வந்து பொதுவா இந்த பத்திரிகையாளர்களுக்கு வந்து இந்த அரசியல் குறிப்பாக வந்து இந்த தேர்தல் வாக்கு இருக்கு இல்லைங்களா, இந்த மேண்டேட், இது வந்து இதனுடைய வியம் வியந்து வியந்து பார்க்கக்கூடிய ஒன்று. காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு மொழி இன்னொரு மொழி தெரியாது, பண்பாடே தெரியாது. ஆனா தேர்தல் அப்படின்னு வரும்போது அவர்கள் கொடுக்கக்கூடிய முடிவு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ரொம்ப வித்தியாசமா இருக்கும். இப்ப பாருங்க எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, பத்தாண்டுகள் தனித்த மெஜாரிட்டியோட நாங்க வைக்கிறதா சட்டம் அப்படின்னு நரேந்திர modi யும் amit shah போன்றவர்கள் இருந்தாங்க. அவர்கள் அவர்களுக்கு ஒட்டுமொத்த இந்தியாவே அவங்க தான். அது ஒரே தேர்தல் சொன்னாலும் சரி, ஒரே மொழின்னு சொன்னாலும், ஒரே நாடுன்னு சொன்னாலும், அது இந்து நாடுன்னு சொன்னாலும், ராமர் நாடுன்னு சொன்னாலும், சீதை நாடுன்னு சொன்னாலும் நாங்க தான் சொல்றது அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. ஆனா இப்ப என்ன செஞ்சிருக்காங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த பிடிமானத்தை வந்து தளர்த்தி தற்பொழுது கூட்டணியினுடைய தயவில் தான் ஆட்சி அமைக்க முடியுங்கிற ஒரு தன்மையை வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ இப்போ வந்து நீங்க இண்டிபெண்டா வந்து நீங்க எதுவும் நினைக்கிற மாதிரி எல்லாம் மோனோபோலியா செயல்பட முடியாது பிஜேபி. அதே மாதிரி congress உக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க, பிளஸ் congress ஒரு கிரீன் சிக்னல் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, நீங்க பத்தாண்டுகள் வந்து நீங்க வந்து கூப்புல இருந்தீங்க. ஸோ இன்னும் நீங்க வந்து திருந்தாம யாரு வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் அப்படின்னு சொல்லாம உங்களுக்கு ஒரு ஆர்கனைஸ்டா நீங்க இல்லாம இருக்கீங்க. ஆனா உங்களுக்கு ஒரு சான்ஸ் நாங்க கொடுத்துருக்கோம். இப்போ நீங்களும் வந்து பக்கத்துல நெருங்கி இருக்கீங்க.
கேம் ஆடுங்க,
ஒழுங்கா நீங்க உங்கள் கட்சியை வந்து கட்டமைச்சு கூட்டணி கட்டமைச்சீங்கன்னா அடுத்த தேர்தலில் நிச்சயமா நீங்க தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இப்பவே வந்து ஒரு சுட்டி காட்டியிருக்காங்க. இது எப்பவுமே நீங்க தமிழ்நாடு தேர்தலே வந்து பாத்தீங்கன்னா செல்வி ஜெயலலிதா அவர்கள், கலைஞர் கருணாநிதி அந்த காலத்துல ரெண்டு பேருக்கு மேல கடுமையான மக்களுக்கு அதிருப்தி ஒரு சலிப்பு ஏற்பட்டது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா விஜயகாந்த்ங்கிற ஃபேக்டர் மக்கள் அப்படியே அழகா உள்ள தள்ளினாங்க. உள்ள தள்ளி வார்னிங் கொடுத்தாங்க. எதிர்கட்சி தலைவர் அளவுக்கு கொண்டு போற அளவுக்கு வார்னிங் கொடுத்தாங்க. அதை அவர் பயன்படுத்திக்கல. அது போலதான் இப்போ நடந்திருக்கு. ஸோ இந்தியாவுடைய மேண்டேட் வந்து பாத்தீங்கன்னா தொங்கு நாடாளுமன்றம் இல்லை, யார் இருந்தாலும் கூட்டணி மூலமா ஆட்சி அமைக்க முடியும். ஆனால் தனித்த ஒரு தன்னிச்சையாக எல்லா முடிவும் தாங்களே தாங்க எடுக்க முடியாது.
எந்த முடிவும் இனி வந்து யார் ஆட்சி அமைத்தாலும் எடுக்க முடியாது.
அது வந்து குறிப்பா நீங்க வந்து இந்த இந்துத்துவ அடிப்படையில வந்து பாரதிய ஜனதா கட்சி செய்வது, ஆஹ் இஸ்லாமியர்கள், அதே போல இந்துத்துவ நாடு போன்ற அந்த பார்வையெல்லாம் இப்ப கொண்டு வர முடியாது.
ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்,
இல்ல அதெல்லாம் வந்து இப்ப என்னன்னா கூட்டணி கட்சிகளே எதிர்த்து நிற்பாங்க, எதிர்கட்சிகள் வலிமையை எதிர்த்து நிற்பாங்க. ஸோ இப்போ ஒரு டெமோ
குடியுரிமை திருத்த சட்டம் எதுவுமே வந்து மோனோபோலியா கொண்டு வர முடியாது இனிமேல.
மோனோபோலி இப்போ வந்து ஒரு டெமோக்ராட்டிக் என்று சொல்லக்கூடிய ஒரு சனநாயக தன்மை வந்து வந்திருக்கு அப்படின்னு பார்க்கணும் நம்ம.
ஸோ பப்ளிக்கு ஏற்கனவே பிஜேபி வந்து ஃபுல் மெஜாரிட்டியில வந்துட்டாங்கன்னா மக்களுக்கு எதிரான சில விஷயங்களை கொண்டு வருவாங்கன்னு ஒரு பரபரப்பான பயம் இருந்தது.
ஆ பயம் இப்ப அதுதானே பிஜேபி மேல இருந்த பயம் அதுதானே.
ஒரு கடிவாளம் போட்ட மாதிரி இல்ல இருக்கு,
ஆமா, இப்போ நீங்க இன்னொரு நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா பண மதிப்பிழப்பு அதுக்கு முன்பு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பண மதிப்பிழப்புக்கு முன்பு வரைக்கும் எப்படி இருந்துச்சுன்னா ஒவ்வொரு வீட்லயுமே சேமிப்புன்னு இருந்துச்சு பணம். வீட்டுல வந்து கடுகு டப்பால பணம் இருந்துச்சு அம்மாவிட்ட, அப்பா வந்து ஏதாவது சேமிப்புல வச்சிருப்பாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வைப்பாங்க.
அதே மாதிரி வீட்டுல வந்து ஒன்று ரெண்டு பேர் தான் கடனாளியா இருந்தாங்க. பண மதிப்பிழப்புக்கு பிறகு வந்து அந்த சேமிப்பு கிடையாது சுத்தமா. இப்போ குடும்பத்தில் எல்லாருமே கடனாளியா இருக்காங்க. பத்தாண்டுகள் திரும்பி பார்த்தீங்கன்னா எந்த குடும்பத்திலே யாராவது, அது சின்ன பையனா இருந்தா அவனுக்கு வந்து கல்வி கடன், ஆஹ் மற்றவங்களுக்கு பிசினஸ் லோனு, வெஹிக்கிள் லோனு, என்னென்ன இஎம்ஐ இருக்கோ எல்லா இஎம்ஐக்கும் வந்து சிக்கி சின்னாபின்னமாயிட்டக்கூடிய சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட சேமிப்பு இல்லை.
ம்
அதையும் தாண்டி சர்ப்ளஸ் அமௌண்ட் நம்ம கிட்ட வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கலாம் நம்ம மக்கள், அதனாலதான் சர்வே ஆகுறாங்க. இதெல்லாம் பெரிய ஒரு பிரச்சனை. ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா மிக முக்கியமா உங்களுக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட், வேலை வாய்ப்பின்மை அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் இந்த தேர்தலில் வந்து பாதிப்புகளா பிஜேபிக்கு இருந்திருக்கு. இந்த அடிப்படையில் தான் நம்ம சொன்னது, சும்மா வெறுமனே இந்துத்துவத்தை கோயில் இதை மட்டுமே காண்பிப்பதை விட பப்ளிக்கு என்ன அடிப்படையான தேவை அப்படிங்கிறத சொல்லியிருக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில் தான் பிஜேபிக்கு வந்து இது ஒரு பின்னடைவா இருக்கு அப்படின்னு பாக்குறோம் ஜூன்.
இப்போ வந்து ஒரு இந்த எலெக்ஷன்ல வந்து எந்த ஒரு எலெக்ஷன்ல யூபி வந்து ஒரு பெரிய ஹப்பா இருக்கும்.
ஆமா
எண்பது தொகுதியில எதிர்பார்க்காத அளவுக்கு அடிச்சு, ஆனா பிஜேபி வந்து எப்படியோ ஓரளவுக்கு வருவோம்னு நினைச்சாங்க. ஆனா அவங்க போட்ட ஸ்ட்ராட்டஜி வந்து டோட்டலா மாறிடுச்சுல, அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமா, இதுல டோட்டலா ஒரு நிமிஷம், இந்த லைவ் வந்து நான் கிராஸ்ல போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்ல, அது இங்க இந்த ரொட்டேஷன் மாத்தி விடணும் நீங்க.
அதுதான் அந்த ஆப்ஷனே காட்டல எனக்கு.
காட்டலையா?
அது ஃபர்ஸ்ட்டே பா
சரி, நம்ம இப்போ இந்த லைவ் இப்போதைக்கு இது முடிச்சுட்டு மீண்டும் அடுத்தது தொடர்ந்து போகலாம்.
ஆ
ஏன்னா அது திரும்பி இருக்கு.
திரும்பி இருக்கா? ஆ
சொல்லுங்க.
ஆமா,
ஆ இப்போ வந்து மீண்டும் ஒரு நேரலையில வந்து நாங்க ஒரு சின்ன எரர் வந்திருக்கு.
மற்றொரு நேரம்
ஏன்னா இது எங்களோட முதல் புதிய முயற்சி.
இது புதிய முயற்சி இது.
அந்த முயற்சிக்கு வந்து நாங்க இன்னும் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். அடுத்த நேரலையில இப்போ இமீடியட்டா ஒரு வித்தின் ஃபியூ மினிட்ஸ்ல நாங்க உங்களை ஜாயின் பண்றோம். மீண்டும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அது எப்படி பண்றது? சூப்பரா வந்துக்குது. ம்.